இன்னைக்கு நம்ம வந்து ஆந்திரா மாநிலம் மந்திப்பேட்டு கோட்டூர்ன்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் நீங்கள் எருதுகட்டு பயிற்சி எருதுகட்டுன்னு கூட சொல்லலாம். நிறைய காளைகள் எல்லாம் பங்கேற்றிருக்கு. வாங்க பார்க்கலாம். Live live live. So லைவ்ல இணைஞ்சவங்கெல்லாம் ஒரு ஹாய் ஹலோ சொல்லிட்டு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் இங்க அந்த இடம் கொஞ்சம் தரியா?
வேணாம் வேணாம்.
நான் பேக் மட்டும்
ஆ நீங்க அங்கேயே பார்த்து பார்த்து. ஆ அது வந்து பாருங்கண்ணா.
ம்
அது மேன் பையன்
ஆ வணக்கம் விவேகே, சக்தி, ஆனந்த் எல்லாருக்கும் வாங்க. வணக்கம் வணக்கம். சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைவ் அவ்வளோதாங்க கிளியராக வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆந்திரா மாநிலம் கோட்டூர், மந்திப்பேட் கோட்டூர் என்ற ஊர்ல எருதுகட்டு ட்ரையலு நிறைய கண்ணு நிறைய காளைகள்லாம் எடுத்து வந்திருக்காங்க டெஸ்டிங் பார்க்கறதுக்காக. ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு மூணு மாநிலங்களும் வந்து நிறைய பேர் இதில் கலந்துட்டுங்கிறாங்க. நிறைய காளைகளும் பங்கேற்றிருக்கு. நைட்டே எடுத்து வந்திருக்காங்க. வீடியோ ஓரளவுக்கு எடுத்துருக்குங்க, அது அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். இது அப்டேட்டுக்காக தான் வந்திருந்தேன். ஓரளவுக்கு இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நம்ம எடுத்து கூட அப்லோட் பண்ணுறேன். ம் ஓகே ஓகே நண்பர்களே, அப்போ கட் பண்ணிடலாமா? கட் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்து அப்புறமா அப்லோட் பண்ணலாமா? என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறதா சரி. ஒரு டப்பு டப்புன்னு ஒரு அஞ்சாறு கமெண்ட் போடுங்க பார்க்கலாம்.
சரி, வீடியோ எடுத்துகிட்டு அப்புறமா அப்லோட் பண்ணலாங்க. இது குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு சிறப்பாக செயல்படணும்னா ஃபைவ் ஜி வாங்கி மோடம் வாங்கி ஏதாச்சும் ரெடி பண்ணணும்.
கொம்பு நான் பண்ணிட்டு அவ்வளோ மட்டும் இருக்குது. இதெல்லாம் காடு.